செய்தி விளக்கம்: தென்னாட்டுத் தலைவர்களின் சுற்று பிரயாணத்தின் பெருமை. தென்னாட்டுத் தலைவர்கள் என்று சொல்லப்படுவோர்கள் ஓட்டு வேட்டை என்னும் சுற்று பிரயாணங்களில் ஆங்காங்கு நடக்கும் திருவிளையாடல்களை பிராமண பத்திரிகைகள் மறைத்துவிட்டு தங்களுக்கு பெருமை உண்டாகும்படியாக இல்லாத சங்கதிகளையும் நடக்காத கௌரவங்களையும் எழுதி பாமர ஜனங்களை ஏமாற்றி வருகிறது. பிராமணரல்லாத வார பத்திரிகைகள் சிலதும் உண்மைகளை மறைத்து விடுகிறது. தலைவர்களின் சுற்று பிரயாணங்களின் யோக்கியதையை அறிய வேண்டுமானால் திராவிடன் பத்திரிகையை வாங்கி படித்தால் உண்மை விளங்கும். சுயராஜ்ய கட்சியை எதிர்ப்பவர்களுக்கும் பிராமணரல்லாதார்களுக்காக பாடுபடும் பிராமணரல்லாதார் கட்சிக்கும் பிராமணர்களின் யோக்கியதையை தைரியமாய் எடுத்து சொல்லுகிறவர்களுக்கும் யோக்கியதையும் மதிப்பும் இருக்கிறதா என்பதையும் நன்றாய் அறியலாம். தூத்துக்குடியில் நடந்த விஷயங்களும் திருச்சியில் நடந்த விஷயங்களும் தலைவர்களை கேட்ட கேள்விகளும் அதற்கு தலைவர்கள் சொன்ன பதில்களையும் பிராமண பத்திரிகைகள் பிரசுரிக்காமல் விட்டுவிட்டிருக்கிறது. ஆகையால் அப்பத்திரிகைகளின் பொய் ஆதாரங்களையும் பொய்த் தலையங்கங்களையும் கண்டு ஏமாந்து போகாமல் இருக்கும்படியாய் கேட்டுக்கொள்ளுகிறோம். குடிஅரசு செய்தி விளக்கம், ஏப்ரல் 18, 1926.